இந்த வாரம் வந்து தமிழில் வந்து ஒரு அரை டசன் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் குறிப்பிடும்படியாக மிகுந்த எதிர்பார்ப்போட வெளியாகிருக்க படம் director ram இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய பறந்து போ அந்த படம் தான். ஸோ இதில் லீடாக வந்து நம்ம மிர்ச்சி சிவா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு பேரா வந்து grace antony, இவங்க ஒரு மலையாள நடிகை, கிட்டத்தட்ட நம்ம ஊர்வசி மாதிரி அங்கே அவங்க இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி வந்து மாஸ்டர் மிதுன் அவங்க பையனாக ஒரு சின்ன பையன் ஆக்ட் பண்ணியிருக்கான். முக்கியமான ரோலில் அஞ்சலி, அஜு வர்கீஸ், அப்புறம் பாலாஜி சக்திவேல், இப்படி நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து சந்தோஷ் தயாநிதி அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவாளராக வந்து ஏகாம்பரம் பண்ணி கொடுத்துருக்காரு, டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி. ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னா ரொம்ப வழக்கமான ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து சொல்லப்பட்ட ஒரு கதை தாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்காக அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸுக்காக வெளியில் போய்ட்றாங்க. பையன் தனியாக இருப்பான். அவனை ஒரு நாள் வெளியில் கூட்டிகிட்டு போகிறப்ப அவன் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறான், எப்படியெல்லாம் நடந்துக்கிறான், அதுதான் அந்த படத்தினுடைய கதையாக சொல்லப்பட்டிருக்கார் ராம். ஸோ வந்து அவர் கடைசியில் வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஸ்லேடு மாதிரி போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. அது எல்லா கமிட்மெண்ட்ஸும் இருக்கும் எல்லாருக்குமே. இதை தாண்டி எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்கள் பையனுங்களோட உங்கள் குழந்தைங்களோட நேரத்தை செலவிடுங்க. அதுதான் அந்த படத்தினுடைய ஒன்லைன். ஸோ வழக்கமாக நம்ம பார்த்த சிவாவை நிச்சயமாக இதில் பார்க்கவே முடியாது. ரொம்ப அழகாக சட்டிலாக அவருடைய அந்த கவுண்டர் காமெடியெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக சூப்பர் ஆக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவங்களுக்கு ஒய்ஃபாக பண்ணியிருக்கக்கூடிய மலையாள நடிகை grace antony வேறு லெவல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அவங்க வந்து ஒரு குட்டி ஊர்வசி அப்படின்னு சொன்னப்போ நம்மளை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தான் அது புரிஞ்சுக்குது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு. அந்த அளவுக்கு அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அவங்களோட பாடி லாங்குவேஜ் மூலியமாகவும் டைலாக் மூலியமாகவும் ரொம்ப கம்மியாக பண்ணிடுறாங்க. சூப்பர் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அஞ்சலி, ஸோ ராம் படத்தில் எல்லாத்துலேயுமே அஞ்சலி இருப்பாங்க. அவங்க ஒரு சென்டிமெண்ட் நடிகை அப்படின்னே சொல்லலாம் ராமுக்கு. அந்த படத்துலேயும் சிவாவுனுடைய ஒரு ஃப்ரெண்டாக ஒரு சின்ன ரோலில் சூப்பராக நடித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சலியோட ஹஸ்பண்டாக வரக்கூடிய அஜு வர்கீஸ் அவரும் ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துருக்காரு. இது எல்லாரையும் தாண்டி மாஸ்டர் மிதுன் அவன் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸுங்க. அதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து அவன் மேலே அனுதாபம் வருது, கோபம் வருது, பாசம் வருது. இது எல்லாத்தையும் தாண்டி அவன் வந்து தன்னோட கேரக்டர் ரொம்ப தாங்கி பிடிச்சி அழகாக நடித்து கொடுத்துருக்கான். ஸோ பறந்து போ அப்படிங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி சிவா வந்து அந்த பையன் பின்னாடி பறந்து பறந்து போயிட்டுருக்காரு. உண்மையிலே ஒரு அப்பாவோட ஃபீலிங்கை, ஒரு பையனுடைய ஆசை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய படமாக, அம்மாவோட பாண்டிங் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய படமாக இந்த பறந்து போ படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த பையனும் ரொம்ப அழகாக ஸ்கோர் பண்ணி நடிச்சிருக்கான். ஸோ படத்துக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் வந்து ஏகாம்பரத்தினுடைய கேமரா. எங்கெல்லாம் வந்து க்ரீனரியும் மலையும் மலையும் சார்ந்த இடமும் இருக்கோ எல்லா இடத்துக்கும் பறந்து பறந்து போய் ஷூட் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது விஷுவலி. அதே மாதிரி அந்த விஷுவலுக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி சந்தோஷ் தயாநிதியினுடைய மியூசிக் அமேசிங்காக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படத்தோட மெயின் கோர் அப்படின்னா ராமனுடைய அந்த கன்வின்சிங்கான சொல்லக்கூடிய ஸ்க்ரீன் ப்ளே, அதை தாண்டி வந்து பல டயலாகு வந்து அசால்ட்டாக வந்து ஒரு ஒரு விஷுவல் மூலியமாக கடத்திடுறாரு நமக்கு. அதுதான் ராம் அப்படிங்கிறது. எப்போதுமே ஒரு ட்ராவல் வந்து ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துலையும் ஒரு ஒரு சென்னையிலேருந்து ஒரு ட்ராவல் வந்து எவ்வளோ ஒரு பெரிய அனுபவமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு மூணு நாள் ட்ராவலை வச்சே இந்த ஒட்டுமொத்த படத்தையும் முடிச்சிட்டாரு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த வீக் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னு நிச்சயமாக நம்பி இந்த paranthu po படத்துக்கு போகலாம். இந்த படத்தை வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டைரக்டர்ஸ் படத்தை பார்த்துட்டு ஆகா ஓஹோன்னு பாராட்டினாங்க. ஸோ அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு நம்மளும் போய் பார்த்தோம் படத்தை. உண்மையிலே வந்து அவங்க சொன்னதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காமல் ஒரு டிஃப்ரென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கொஞ்சம் அது ஓவர் டோஸாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல இரிட்டேஷன் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி ஃபைனலாக இது ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி, நம்ம லைட் ஹார்ட்டட் மூவி அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு படமாக பச்சக்குன்னு போய் நம்ம ஹார்ட்டில் உக்காந்துக்குது. ஸோ இந்த படமும் ராமுக்கு வந்து ஒரு குழந்தைங்க படமாக அமைஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக ராம் வந்து இந்த படத்தின் மூலியமாக இன்னும் பல விருதுகளை வாங்குவார் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நம்ம Vijay Talkies இல் இந்த படத்துக்கு ரேட்டிங் த்ரீ.